Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய பாப்பாவுக்கு வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து பேர் வச்ச நாள் தான் இது. ஸோ அது வந்து இந்த vlogல வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். And first of all sorry, வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து போட முடியல. கொஞ்சம் வீட்டில் வந்து பர்சனல் நிறைய வேலை இருக்குன்றதுனால தான். ஸோ இதுக்கு மேலே வந்து வீடியோஸ் கண்டினியூஸாக போட நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ அன்றைக்கி வந்து காலையில் பார்த்தீங்கன்னா பாப்பா ரெண்டு பேருமே நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு ரெடி ஆகிட்டேன். நாங்கள் வந்து கோயிலில் தான் பாப்பாவுக்கு வந்து பேர் வைக்கலான்னு சொல்லிட்டு முன்னாடி நாளே கோயிலில் வந்து அர்ச்சகர்கிட்ட வந்து சொல்லிவிட்டு அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு. ஸோ அடுத்த நாள் காலையில் தான் வந்து 9 மணிக்கெலாம் வர சொல்லியிருந்தாங்க. அங்கே இருக்கணும் 9 மணிக்கெல்லாம். அதனால் சீக்கிரமாக வந்து குட்டி பாப்பா ரெண்டு பாப்பாங்களையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு கோயிலுக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத அந்த vlogல எண்டில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட நான் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எழுத்து வந்து ஒரு 4 லெட்டர்ஸ் வந்து சொல்லிவிட்டு அந்த லெட்டர்ஸில் உங்களுக்கு ஏதாவது நேம்ஸ் வந்து சஜஷன் கொடுக்க முடியும்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் பண்ணுங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பேர் தான் வந்து நாங்களுமே மனசில் வந்து நினச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி அந்த பேர் வந்து அவங்களும் கமெண்ட்ஸில் சொன்னாங்க. ஸோ அது என்ன பேர், அது சப்ஸ்கிரைபர் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நானும் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிட்டேன். குட்டி பாப்பாவையும் ரெடி பண்ணி தூங்க வச்சுட்டேன். ஸோ இனிமேல் கிளம்ப வேண்டியது தான். காலையிலே கிளம்புறோன்றதுனால பார்த்திங்கன்னா நல்லா குழந்தைய வந்து ஸ்வெட்டர்லாம் போட்டு நல்லா வார்மாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்டில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஏன்னா பார்த்திங்கன்னா வெளியே வந்து அவ்வளோ குளிர், நல்ல பனிமூட்டமாக இருந்துச்சு. எங்களுக்கே வந்து ரொம்ப குளிராக இருந்துச்சு. ஸோ அதனால் குழந்தைக்கு வந்து நல்லா கவர் பண்ணி நல்லா கூட்டிகிட்டு வந்திருந்தோம் கோயிலுக்கு. என்ன இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா அம்மாப்பேட்டையில் இருக்குது. அம்மாப்பேட்டையில் குருவாயூர் கோயில்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே தான் வந்து எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வந்து 5 மாதத்தில் சாப்பாடு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபங்க்ஷன் வந்து இங்கே தான் பண்ணோம் பெரிய பாப்பாவுக்கு. ஸோ ஃபோட்டோஸ் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாக போனதுனால வந்து கோயிலில் யாருமே இல்லை. அர்ச்சகர் 2 பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் உட்காந்துட்டு இருந்தப்போ தான் ஒரு ஃபேமிலி வந்தாங்க. ஸோ அந்த ஃபேமிலி வந்து அவங்க குட்டி பாப்பாவுக்கு சாப்பாடு 5 மாதத்தில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தாங்க. ஸோ அர்ச்சகர் வந்து சொல்லியிருந்த அந்த பொருளெல்லாம் எடுத்து அந்த தட்டில் வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னோடய வீட்டுக்கார் வந்து அதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க.
இது ரொம்ப பேரெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகலைங்க. என்னோடய அப்பா அம்மா, என்னோடய வீட்டுக்காரோட அப்பா அம்மா அண்டு கொஞ்சம் ஒரு ரிலேட்டிவ்ஸ் கூட பிறந்த அக்கா, அக்கா மாமா பசங்க இவங்க மட்டும் தான் வந்திருந்தாங்க. ஸோ பெருசாக வந்து கூட்டம்லாம் ரொம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் போயிருந்தோம். நீங்கள் யாராவது சேலத்தில் இருந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க, உங்கள் பாப்பாவுக்கு பேர் வைக்கிறதோ இல்லை 5 மாதத்தில் சாப்பாடு கொடுக்குறதோ இந்த மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன் யாரெல்லாம் வந்து இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உக்காரு.
ஸோ அதுக்கப்புறம் ஒரு பலகை போட்டு அதில் வந்து என்னோடய ஹஸ்பண்டு என்னையை வந்து உட்கார வச்சாங்க. கோயிலில் வந்து அந்தளவுக்கு வீடியோஸ் வந்து எடுக்க அலோவ் பண்ணலைங்க. அதனால தான் கொஞ்சம் ப்ராப்பராக இருக்காது வீடியோஸ்லாம். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோஸ் வந்து எடுத்திருக்கோம். அங்கே வந்து ஃபோன்ஸ்லாம் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து இதெல்லாம் ஒரு மெமரிஸ் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வீடியோஸ் வந்து எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் நாங்கள் ட்ரை பண்ணி வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம்.
उपरि वासुदेव
ஸோ அங்கே போனது முதல்ல வந்து பண்ணது என்னென்னா, அரிசி வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. தட்டில் வந்து அரிசியெல்லாம் பரப்பி விட்டுட்டு அதில் என்ன பேர் வைக்கிறோமோ அந்த பேர் வந்து 3 வாட்டி எழுத சொன்னாங்க. அந்த குலதெய்வத்தோட பேர் 3 வாட்டி எழுத சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பாப்பாவோட காதில் வந்து அவளோட பேரை 3 வாட்டி வந்து ஒரு ஒருத்தராக சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லோரும் அந்த மாதிரி சொல்லிட்டோம். சொன்னதுக்கப்புறமா வந்து பூஜை வந்து பண்ணாங்க. பாப்பாவோட பேருக்கு வந்து பூஜை பண்ணாங்க. பாப்பாவோட பேர் வந்து எண்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், வேண்டாம் நான் இப்போவே சொல்லிடுறேன். பாப்பாவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா. ஸோ இந்த பேர் வந்து எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இது ஒரு சப்ஸ்கிரைபரும் வந்து சொல்லியிருந்தாங்க இந்த பேர். அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து இந்த பேர் மனசில் நினச்சிட்டு தான் இருந்தோம். மெயினாக நான் நினச்சிட்டு இருந்தேன் ராஷ்மிகான்ற பேர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதே மாதிரி அவங்க சொல்லவும் ஓகே நம்ம வந்து இதே வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் பாப்பாவுக்கு ஜாதகப்படி நியூமராலஜி படி தான் வந்து பார்த்து பேர் வச்சுருக்கோம். அதனால் இந்த பேர் அவளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுவுமே ஒரு மெயின் காரணம். அதனால் வந்து நாங்கள் இந்த பேரே வந்து ஃபைனல் பண்ணிட்டோம்.
ராஷ்மிகா ராஷ்மிகா ராஷ்மிகா.
பேர் சொல்லிடுங்கண்ணே.
ராஷ்மிகா ராஷ்மிகா ராஷ்மிகா.
ம்.
நாங்கள் பாப்பா காதில் பேர் சொல்கிறது வந்து ஷார்ட்ஸ் வந்து எடுக்க முடியல, அது வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா பேரெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் உள்ளார எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வீட்டில் வந்து தக்காளி சாதமும் ஸ்வீட்டு இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இல்லை உள்ள கோயிலில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பிரசாதம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். பட் காலையிலே நாங்கள் வந்ததுனால பார்த்திங்கன்னா அவ்வளோக்கா வந்து கூட்டம் யாருமே இல்லை. ஒரு 4-5 ஃபேமிலி மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்துட்டு மீதி சாப்பாடு வந்து என்னோடய அம்மா அப்பா என்னோடய மாமனார் எல்லாருமே அதை தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் அது வேண்டாம்னு நினைக்கிறவங்க வந்து ஹோட்டல் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்லாருமே வந்து கோயிலில் வாங்கி சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கோயிலில் உட்காந்துட்டு பாப்பாவுக்கெல்லாம் ஃபீட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கோயிலை சுற்றி வந்தோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த கோயில். சேலத்தில் வந்து நீங்கள் இந்த கோயில் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப அமைதியாக இருந்துச்சு, ரொம்ப ப்ளசண்ட்டாக. அதுவும் மார்னிங்கே வந்ததுனால அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ என்னோடய பாப்பாவுக்கு ராஷ்மிகான்ற பேர் வந்து எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா, என்னோடய பாப்பா வந்து யாரை மாதிரி இருக்காங்க, என்ன மாதிரி என்னோடய ஹஸ்பண்ட் மாதிரியான்றதை கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோவில் என்னோடய பாப்பாவோட ஃபுல் ஃபேஸ் வந்து நல்லா ரிவீல் பண்ணிட்டேன் நான். உங்களுக்கு பார்த்தாவே நல்லாவே தெரியும். இத்தனை வீடியோஸில் வந்து அந்தளவுக்கு நான் காமிச்சிருக்க மாட்டேன். ஸோ பேர் வந்து வைக்கிற வீடியோவில் நான் ரிவீல் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன், அதனால தான் காமிக்கிறேன். என்னோடய பாப்பா வந்து இப்போ 2 மாதம் நடக்கு, 2 மாதம் முடிஞ்சு 3வது நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கண்டிப்பாக என்னோடய பாப்பாவுக்கு தேவை. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கே பார்த்திங்கன்னா 11 o'clock ஆகிடுச்சுங்க. ஸோ கொஞ்சம் டிஃபன் யாரெல்லாம் சாப்பிடலையோ அவங்களாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye bye, take care.